Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக மீனை வச்சு எப்படி ஃப்ரை பண்ண போகிறோன்னு காமிச்சு தர போகிறீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதே, ஆனால் பிகினர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் ஃபுல்லும் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சு சொல்லி தரேங்க. பாருங்கள், இப்போ அதுக்கு நான் வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கீறு கீறு வச்சுருக்கேங்க. பாருங்கள், வெட்டு போட்டு வச்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் எந்த மீன் எடுக்குறீங்களோ அந்த மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி வெட்டு போட்டு எடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீனை ஒரு ஓரமாக வச்சுட்டு தேவையான மசாலாவை இதில் சேர்க்கலாங்க. மிளகுத்தூள், மஞ்சள் தூள், நல்ல மிளகுத்தூள், பெருஞ்சீரகத்தூள், தேவைக்கேற்றவாறு உப்பு, கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கலாம். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க லைட்டாக. மீன் பொரிச்சதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் தேவையில்லைங்க. இப்படி நான் சொல்லுற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மீன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுப்பாக நல்லா இருக்குங்க. இப்போ நாம் மசாலா எல்லாம் நம்ம சேர்த்து எடுத்துட்டோம் பாருங்கள். இப்படி இருக்கணுங்க. மசாலாவை எடுத்து ஒவ்வொரு மீன்லையும் நாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வெட்டு இருக்குல்ல, இந்த கீரல், அந்த கீரல் உள்ளாடியெல்லாம் இந்த மசால் படணும். அதே மாதிரி பார்த்துக்கோங்க. தலைக்குள்ளாடியெல்லாம் அந்த மசால் படணுங்க, பார்த்துக்கோங்க. இரண்டு பக்கமும் மசாலாவை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கணுங்க பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு மீனையும் நாம் மசாலாவை எடுத்து பேஸ்ட் பண்ணலாங்க. நல்லா தடவி விட்டுக்கோங்க. எல்லா மீன்லையும் நாம் மசாலா தடவிட்டோங்க. இப்போது ஃப்ரை பண்ணதை ஒரு டவா எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ எடுத்து வச்சு மீனை சே போட்டுக்கோங்க. மீனை ரெண்டு பக்கமும் மறைச்சி மறைச்சி போட்டு எடுக்கணுங்க. மீனை நல்லா பொரியட்டும். வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிய விடலாம் மீனை. மீன் ஒரு பக்கம் வெந்தியாச்சுங்க. இப்போ நாம் திருப்பி போடலாம். மீனை மாறு மாறு திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். வாசனை ரொம்ப நல்லா வருதுங்க. மீனை பொரிஞ்சியாச்சுங்க. ஒரு தட்டில் எடுத்து மாற்றிட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.